வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. நாம ஒரு பெரிய மனுஷனா இருக்க போறோமா, இல்ல ஒரு மகா மனிதரா மாற போறோமா? படே ஆத்மி நஹி மகா மானவ் பனே அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து வர்ற இந்த ஒரு ஆழமான விஷயத்த பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். உண்மையில இந்த கேள்வி உங்களுக்கும் எனக்கும் தான். யோசிச்சு பாருங்க, நீங்க யாரு? வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு பெரிய ஆளா, இல்ல உள்ளுக்குள்ள ஒரு மகா மனிதரா? இந்த ரெண்டுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்கு. இந்த ரெண்டு பாதைகளை பத்தி தான் நாம ஆழமா அலச போறோம். இந்த ரெண்டு பாதைக்கும் உள்ள வித்தியாசம் சும்மா சொல்லக்கூடாது, மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். ஒரு பெரிய மனுஷன் அப்படிங்கிறவரு தன்னோட அடையாளத்தை பணத்திலையும் பதவியிலையும் தேடுவாரு. அவரோட ஃபவுண்டேஷனே பாத்தீங்கன்னா பந்தாவும் சுயநலமும் தான். இதனால வர மரியாதை கொஞ்ச காலம்தான் நிக்கும். ஆனா ஒரு மகா மனிதர் இருக்காரே, அவரு தன்னோட குணத்தாலையும் கொள்கைகளாலையும் தான் பெரிய ஆளா தெரியறாரு. அவரோட அடித்தளமே நேர்மையும் கடின உழைப்பு தான். அதனால அவருக்கு கிடைக்கிற புகழ் காலத்தையே தாண்டி நிக்கும். சரி, அப்போ இந்த மாதிரி காலத்துக்கும் நிக்கிற புகழுக்கு அடித்தளம் என்னன்னு கேக்குறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம குணமும் கொள்கைகளும் தான். உண்மையான ஒரு மகத்துவங்கிறது இந்த ரெண்டு அசைக்க முடியாத தூண்கள் மேலதான் கட்டப்படுது. யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷனோட உண்மையான சொத்து எது? வீடு, வாசல், பணமா? இல்லவே இல்ல, அது அவனோட குணம்தான். இந்த மேற்கோள கேளுங்க, குணம்தான் ஒருத்தரோட மிக உயர்ந்த சொத்து. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா குணம் போயிடுச்சுன்னா அந்த மனுஷனே முழுசா அழிஞ்சு போயிடுவான். பாருங்க, பணம் பதவின்னு எதை விடவும் குணம் எவ்ளோ மதிப்பு மிக்கது, நிலையானதுன்னு இதிலிருந்து புரியுது. ஆனா குணம்ங்கிறது சும்மா வாயில பேசுறது இல்லைங்க. நம்ம முன்னாடி சுயநலம், பேராசை இந்த மாதிரியான சோதனைகள் எல்லாம் வந்து நிக்கும்போதுதான் நம்மளோட உண்மையான கேரக்டர் வெளியே வரும். அதாவது உங்களுக்கு ஒரு பக்கம் பர்சனலா லாபம், இன்னொரு பக்கம் உங்க கொள்கைன்னு ஒரு நிலைமை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? அந்த இடத்துல தான் உங்க குணம் என்னன்னு தெரியும். வரலாற்றுல இதுக்கு எக்கச்சக்க உதாரணங்கள் இருக்கு. ஒரு நீதிபதி தப்பு செஞ்சது தன்னோட அப்பாவே ஆனாலும் அவருக்கு தண்டனை கொடுத்தாரு. எனக்கு மகன உறவை விட என் கடமை தான் பெருசுன்னு சொன்னாரு. அதே மாதிரி முன்ஷி பிரேம்சந்த் அரசாங்கம் கொடுத்த பட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டு பணத்தையும் புகழையும் விட எனக்கு தேசபக்தி தான் முக்கியம்னு சொன்னாரு. பாருங்க, புரட்சியாளர் உத்தம் சிங் கூட ஒரு பெண்ண சுட வேண்டிய நிலை வந்தப்போ இந்தியர்களான நாங்க பெண்கள் மேல கைய வைக்க மாட்டோம்னு மறுத்துட்டாரு. இவங்க எல்லாருமே அவங்க அவங்க கொள்கைக்காக உறுதியா நின்னவங்க. சரி, இந்த மாதிரி ஒரு குணத்தை வளர்த்துக்க என்னதான் தேவை? அதுக்கு ரெண்டே ரெண்டு கருவிகள் தான் இருக்கு. ஒன்னு அர்ப்பணிப்பு, இன்னொன்னு ஒழுக்கம். ஒரு சிறப்பான வாழ்க்கைய உருவாக்கணும்னா இந்த ரெண்டு டூல்ஸும் கண்டிப்பா தேவை. மகத்துவத்தை அடையறதுக்கு ஒரு மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் இருக்கு. நம்பர் ஒன், நீங்க அடைய நினைக்கிற இலக்கு மேல ஒரு தீவிரமான ஆசை இருக்கணும். நம்பர் டூ, அதுக்காக முழு கவனத்தோட முயற்சி செய்யணும். கவனம் கொஞ்சம் கூட சிதறக்கூடாது. அண்ட் நம்பர் த்ரீ, தொடர்ந்து விடாம பயிற்சி செய்யணும். உங்க குறிக்கோள் ஆன்மீகமா இருக்கலாம், இல்ல உலக வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாவும் இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இந்த மூணு ஸ்டெப்ஸும் உங்களை வெற்றிக்கு கூட்டிட்டு போகும்.
இந்த தொடர் முயற்சியோட சக்திய பத்தி சொல்ல ஒரு சூப்பரான பழமொழி இருக்கு. ஒரு சொட்டு தண்ணி ஒரே இடத்துல தொடர்ந்து விழுந்துகிட்டே இருந்தா கரடுமுரடான பாறையில கூட ஓட்ட போட்டுடும். இது எவ்வளவு பெரிய உண்மை பாருங்க. இந்த உருவகம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நாம விடாம முயற்சி செஞ்சா எவ்வளவு பெரிய தடையா இருந்தாலும் காலப்போக்குல அதை உடைச்சு எரிஞ்சிடலாம். ஓகே, இப்போ நாம விடாம முயற்சி செஞ்சு நிறைய பணம் சம்பாதிக்கிறோம்னு வச்சுப்போம். ஆனா அந்த பணத்தை நாம எப்படி பார்க்கணும், அதான் இங்க முக்கியமான கேள்வி. பணங்கிறது ஒரு இலக்கு கிடையாது, அது ஒரு பவர்ஃபுல்லான கருவி. அதை நாம சரியா பயன்படுத்த கத்துக்கணும். இதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம் ரொம்ப சிம்பிள். நம்ம அடிப்படை தேவைகளை எல்லாம் இயற்கையே பாத்துக்கும். ஆனா பணத்து மேல மட்டும் ஒரு வெறித்தனமான ஆசைய வளர்த்துக்கிட்டா அது நம்மள தப்பான பாதைக்கு, அதாவது ஒரு தார்மீக சரிவுக்கு தான் கொண்டு போய்விடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். பணத்தை பயன்படுத்துறதுல ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு தப்பான வழி, இன்னொன்னு சரியான வழி. தப்பான வழி என்னன்னா பணத்தை ஆடம்பரத்துக்கும் தலகணத்துக்கும் பயன்படுத்துறது. இந்த மாதிரி பணம் பெரும்பாலும் நேர்மையற்ற வழியில தான் சேர்க்கப்பட்டிருக்கும். இது சோம்பேறித்தனத்தை தான் வளர்க்கும். ஆனா சரியான வழி என்னன்னா பணத்தை பொது நன்மைக்காக பயன்படுத்துறது. இந்த பணம் நேர்மையா சம்பாதிச்சதா இருக்கும். இது நம்ம சமுதாயத்தோட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். குறிப்பா நம்ம அடுத்த தலைமுறைக்காக சொத்து சேர்க்கிறோம்னு சொல்றவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வார்னிங் இருக்கு. என்னன்னா, உங்க பிள்ளைங்க பேரங்கள்னு ஏழு தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி சொத்து சேர்த்து வைக்கிறது நீங்க அவங்களுக்கு செய்யற மிகப்பெரிய துரோகம். ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன்னா உழைக்காம வர்ற பணம் அவங்களோட குணத்தை அழிச்சு அவங்கள சோம்பேறியாக்கிடும். சரி, இவ்ளோ சொல்றமே, ஒரு மகா மனிதரை எப்படித்தான் அடையாளம் கண்டுக்கிறது? ரொம்ப சிம்பிள். அவங்களோட அடையாளம் ஆடம்பரத்துல இருக்காது, அடக்கத்துல தான் இருக்கும். எளிமையும் கண்ணியமும் தான் அவங்களோட உண்மையான ஐடென்டிட்டி. உண்மையான பெருமைங்கிறது நாம எவ்வளவு பந்தா பண்றோம், மத்தவங்க கவனத்தை எப்படி ஈர்க்கிறோங்கிறதுல இல்ல. அதோட உண்மையான அளவுகோலே ஒருத்தரோட எளிமையிலையும் கண்ணியத்திலும் தான் இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா, ஒரு மகா மனிதரோட லட்சணங்கள் இதெல்லாம் தான். அவங்க நடவடிக்கையில எப்பவும் ஒரு பணிவு இருக்கும், மத்தவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, தங்களுக்கு என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தியா இருப்பாங்க. பண நஷ்டத்தை விட ஒரு நல்ல பேரை இழக்கிறது தான் பெரிய நஷ்டம்னு நினைப்பாங்க. இதெல்லாம் தான் அவங்களோட அடையாளங்கள். ஏன்னா மரியாதைங்கிறது நாம கேட்டு வாங்குற விஷயம் இல்ல, கொடுத்து வாங்குற விஷயம். ஒரு அழகான மேற்கோள் இருக்கு. ஒருத்தருக்கு நீங்க மரியாதை கொடுத்தா அதுக்கு பதிலா அவங்க மரியாதைய நீங்க சம்பாதிக்கிறீங்க. இதை விட கம்மி விலையில மரியாதைய வாங்கவே முடியாது. எவ்ளோ உண்மை பாருங்க. உண்மையான மதிப்புக்கு எந்த ஷார்ட்கட்டும் கிடையாது. அப்போ இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற சாய்ஸ் ரொம்பவே தெளிவா இருக்கு. கொஞ்ச காலத்துக்கு இருக்கிற இந்த பகட்டு பந்தா வேணுமா, இல்ல காலத்துக்கும் நிலைச்சு நிக்கிற மகத்துவம் வேணுமா? இந்த ரெண்டு பாதையில ஒன்ன நாம தான் தேர்ந்தெடுக்கணும். உங்க சாய்ஸ் என்னவா இருக்கும்? இறுதியா இந்த முழு விஷயத்தையும் நாம அலசி பார்த்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு கேள்விதான் நம்ம முன்னாடி வந்து நிக்குது. நீங்க உங்களுக்கான மகத்துவத்தை எப்படி சம்பாதிக்க போறீங்க?